அந்த கேள்விகளுக்கு பதில் இல்லை. என்ன காரணம்? இது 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 தேவையில்லாத காலம் ஒன்று. இது
மாற்றம் ஏற்படணும்னா ஒரு பலவிதமான முட்டுக்கடைகள் வரும். நிச்சயமாக நாங்கள் மாற வேண்டும். முடியாது முடியாதுன்னு சொன்னால் இப்பயும் நாங்கள் முடியாமல் தான் இருக்க போகிறோம்.
இந்த அரை மணித்தியால மாற்றத்துக்கு ஏன் உண்மையாகவே தற்போது இருக்கின்ற ஆசிரியர் சங்கம் எதிர்ப்பை தெரிவிக்கின்றது?
இல்லை. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ இவங்க வந்து என்ன காரணத்துக்காக இந்த அரை மணி தியாலத்தை அதிகரிச்சதுக்கு காரணத்தை வந்து அரசு சொல்லி இல்லை. நான் அதான் முதலாவது சொன்னேன். அடுத்தது நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த 7 8 பீரியட்ஸ் வந்து 7க்கு மாத்திர காரணம் என்னது? அந்த கேள்விகளுக்கு பதில் இல்லை. என்ன காரணம்? அடுத்தது உங்களுக்கு தெரியுமா, இப்போ அடுத்த வருஷம் வருது, 1ஆம் ஆண்டும் 6ஆம் ஆண்டில் மட்டும்தான் ரிஃபார்ம்ஸ் இவங்க சொல்கிற மாற்றம். இப்போ 7ஆம் ஆண்டுலேருந்து 13ஆம் ஆண்டு வரை இருக்கிறது வந்து அந்த அதில் வந்து அது அந்த 8 பீரியட்ஸுக்கு 40 நிமிஷத்துக்கு தான் அந்த சிலபஸ் செஞ்சுருக்கிறாங்க.
மாற்றமில்லை.
இப்போ 7ஆம் ஆண்டுலேருந்து 13ஆம் ஆண்டு மட்டும் இருக்கிற சிலபஸ் வந்து 8 பீரியட்ஸுக்கும் 40 நிமிஷம் தான் செஞ்சுருக்கிறாங்க. இப்போ அடுத்த வருஷம் பாடசாலை நடக்க போகுது என்னது 7 பீரியட்ஸும் 50 நிமிஷமும்.
7 பேர்.
அப்போ அந்த அது 1ஆம் ஆண்டுக்கும் 6ஆம் ஆண்டுக்கு மட்டும்தான் அது பொருத்தம், மற்றதுக்கு அது பொருத்தம் இல்லை. அந்த பொருத்தம் இல்லாததையும் செய்ய சொல்லியிருக்கிறாங்க அந்த 7 பீரியட்ஸுக்கு. எப்படி செய்கிறது? அதுக்கான பிளான் என்னது? ஒன்றுமே இல்லை. 8 பீரியட்ஸுக்கு இருக்கிற சிலபஸை 7 பீரியட்ஸுக்கு மாற்றி அதை அதிகரிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அந்த காலத்து இது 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 தேவையில்லாத காலம் ஒன்று இது. இப்போ இதில் இது இது இதுக்கு
சில வேளை நீங்கள் சொல்வதை பார்க்க போனால் ஒரு 40 நிமிடம் ஒரு பீரியட்டை முடிச்சிட்டு நாளைக்கு வர வேண்டிய சிலபஸை இன்றைக்கு கொஞ்சம் தொட்டுட்டு போக வேண்டிய தேவை வரலாம்.
இல்லை, அப்படியும் இல்லை. இது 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 இதில் வந்து இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இதில். அடுத்தது வந்து இப்போ இதுக்கு இப்போ இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ விசேஷமாக இப்போ இந்த பாட்டு இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த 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 மாற்றத்துக்கு ஆசிரியர்கள் 1,30,065 பேர் இருக்கிறாங்க. 1ஆம் ஆண்டுக்கும் 6ஆம் ஆண்டுக்கும் இருக்கிற ஆசிரியர்கள். இப்போ இவங்களை தான் ட்ரெயின் பண்ண வேணும்.
அதாவது ஆண்டு 1 படிப்பிக்கிற ஆசிரியர்கள், ஆண்டு 6 படிப்பிக்கிற ஆசிரியர்கள்.
ஒன்றுக்கும் மாறும்.
அதில் வந்து அவங்களுக்கு ஆசிரியர்கள் இருக்காங்க. இப்போ இவங்க எல்லாத்தையும் ட்ரெயின் பண்ண வேணும். இப்போ இதுக்கான அதான் இப்போ இதில் இப்போ நான் சொன்ன 3 மாதத்துக்கு தான் மாடியூல் இருக்குதுன்ட்டு. இப்போ எங்களோட கல்வி அமைச்சின் பிரதிநிதி இதில் வந்து அவங்க இன்னும் பிளான் பண்ணி இல்லை, மற்ற ட்ரைனிங் எதிர்காலத்தில் அவங்க ட்ரெயின் பண்ணுறாங்க. எப்படி இதெல்லாம் செய்கிறது? இப்போ இதில் ஒரு பெரிய ஒரு பயங்கரமான ஒரு பிக்சர் ஒன்று தான் இருக்குது எதிர்காலத்தில். நாங்கள் சொல்கிறதே தான். இப்போ நாங்கள் தீர்மானிச்சிருக்கோம், நாங்கள் கல்வி அமைச்சுக்கு சொன்னோம் இது சம்மந்தமாக முறையான ஒரு எங்களுக்கு ஒரு பதில் வேணும்ட்டு. இப்போ ஒரு பதிலும் இல்லை.
நான் இப்போது 40 நிமிடத்திலிருந்து ஒரு மணித்தியாலம் அதிகரிப்பதாக ஒரு முடிவு வந்தால், ஆனால் நீங்கள் சொன்னது போல் ஒரு முறையான திட்டத்துக்கு பிறகு, முறையான ஆய்வுக்கு பிறகு அந்த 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 நேரம் குறிப்பிடப்பட்டால் அதை ஏற்றுக்கொள்ள நீங்கள் தயாரா?
இல்லை, அது இல்லை இல்லை இப்போ அதுக்கான அது அந்த நேரம் எங்களுக்கு பார்க்கலாம். அந்த செயல்பாட்டால் ஒரு ப்ராஜெக்ட் அந்த நான் பைலட் ப்ராஜெக்ட் ஒன்று செஞ்சு பார்த்து எங்கள் அதுக்கு அப்படி போகலாம்.
உதாரணமாக பார்த்தோம்னா தரம் 6லிருந்து 7லிருந்து 9 வரையும் கணித பாடம் இதுவரையும் 5 பாட வேளை இருந்தது. இப்போ 5 பாட வேலைன்னு சொல்லும் பொழுது 5 தர 40 200 நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது 4 பாடங்களாக ஒதுக்கப்பட்டிருக்கு, 35 பாடங்கள் ஆகும் பொழுது. ஆகவே 4 தர 50 200 நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்குது. ஆகவே அவ்வாறான செயற்பாடுகளை ஊடாகத்தான் நாங்கள் இந்த டைம் டேபிளை தயாரிச்சிருக்கோம். ஆசிரியர்களுக்கு நாங்கள் ஒரு வித ஜூன் மாதத்திலிருந்து ஒவ்வொரு பிரதேசங்களையும் சென்று அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தி, அமைச்சர் அறிவுறுத்தி அவர்களோட கருத்தையும் பெறப்பட்டு தான் இந்த இறுதி வடிவத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். டைம் டேபிளை கதைச்சு அவர்கள் சொல்ல இந்த 2 மணி வரையும் அதிகரிக்கின்றோம் என்று நாங்கள் ஏற்கனவே கூறிக்கொண்டு வரோம். 2 மணி நேரம் அதிகம் 50 நிமிடமாக அதிகரிக்கிறது இருக்கின்றது. அமைச்சர் கூறியிருந்தார் என்னன்னு சொன்னால், இன்னையால் முன்மொழியப்பட்ட 1 மணித்தியாலம். ஆனால் 1 மணித்தியாலத்துக்கு நாங்கள் கொண்டு வந்தோம்னு சொன்னால் எங்களுக்கு போக்குவரத்து பிரச்சனை. இப்போது நாம் இதை ஆரம்பிக்காவிட்டால், ஏதோ ஒரு மாற்றத்தை ஆரம்பிக்காவிட்டால் எப்பயும் ஆரம்பிக்க முடியாமல் போகலாம். என்னென்னு சொன்னால், நாங்கள் புதிய மாற்றங்களுக்கும் முகம் கொடுக்க வேணும். நாங்கள் ஏற்கனவே இது செய்ய வேணும் செய்ய வேணும்னு சொன்னால் ஒரு முட்டுக்கட்டைக்கு நாங்கள் நிறுத்தி கொண்டு போனோம்னு சொன்னால், முதல் ஆரம்பத்தை பார்த்து, தரம் 6 ஒரு ஆரம்பத்தை பார்த்து அதை வைத்துக்கொண்டு நாங்கள் தரம் 7க்கு நாங்கள் முயற்சி செய்ய வேணும். முக்கியமான நோக்கம் அதுதான். ஏன்னு சொன்னால் மாற்றம் ஏற்படணும்னா ஒரு பலவிதமான முட்டுக்கட்டைகள் வரும். அதை நாங்கள் மீறித்தான் போக வேணும். அதை நாங்கள் மீறத்துக்குன்னு சொன்னால் அநேகமாக ஆசிரியர்களுடன் கலந்துரையாடி தான் நாங்கள் சில இடங்களில் பாடசாலைகளுக்கு போய் சில ஆசிரியர்களை கலந்துரையாடி இருக்கிறார்கள்.
அதுபோல் அவருடைய குற்றச்சாட்டு என்னவாக இருந்தது என்றால், ஆசிரியர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தொழிற்சங்கங்கள் அல்லது ஆசிரியர்களுடன் முழுமையாக கலந்துரையாடலின் மூலம் இந்த விடயம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் என்று குற்றச்சாட்டு சொன்னார். இரண்டாவது சொன்ன விடயம், அவசர அவசரமாக ஒரு முறையான திட்டமிடல் இல்லாமல் இது அமுல்படுத்துவது என்ற தோற்றம் ஆசிரியர்களால் பார்க்கப்படுகின்றது. அந்த விடயங்களுக்கும் உங்களுடைய தளத்திலே நீங்கள் இந்த விடயங்களை கொண்டு சேர்ப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
ஆமாம், நிச்சயமாக நாங்கள் மாற வேண்டும். என்னென்னு சொன்னால் முடியாது முடியாதுன்னு சொன்னால் எப்பயும் நாங்கள் முடியாமல் தான் இருக்க போகிறோம்.